ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஸ்ரீலதா. எனக்கு வயது தற்போது 40. எனக்கு திருமணம் முடிந்து 2 மகன்கள் இருக்கிறார்கள். என் சொந்த ஊர் சேலம். இப்போது சென்னையில் இருக்கிறோம். இங்கே பசங்க இப்போ பள்ளியில் படிக்கிறாங்க. என் கணவன் பெயர் தினேஷ். அவர் ஒரு லேத் ஒர்க் ஷாப் தொழிலாளி. அவரின் வருமானம் எங்களுக்கு போதவில்லை. அதனால் நானும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தேன். தோழியின் உதவியுடன் துணி அயன் பண்ணும் கடை போட்டோம். எங்களோடு என் மாமியாரும் வசித்து வந்தார். அதனால் எனக்கு துணையாக அவரும் அயன் பண்ணும் கடைக்கு வருவார். ஆனால் எல்லா நேரமும் என்னோடு இருக்க மாட்டார். நாங்கள் அயன் பண்ணும் கடைக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்கிறது. அங்கிருந்து ஒரு நபர் வந்து அயன் செய்து கொண்டு போவார். அவர் பெயர் மூர்த்தி. அவருக்கு வயது 45. ஆனால் பார்க்க அப்படி தெரிய மாட்டார். 40 வயது ஆள் போல இருப்பார். நல்ல திடகார்த்தியமான உடலமைப்பு உடையவர். அடிக்கடி அவர் கடைக்கு வந்து போவதால் அவர் என்னோடு பேசுவார், நானும் பேசுவேன். இந்த நிலையில் அவர் ஒரு நாள் என்னிடம் என் மொபைல் நம்பர் கேட்டார். நான் எதற்கு என்று கேட்டேன். அதற்கு அவர், உங்கள் கடை லீவா இல்லையான்னு தெரிஞ்சுக்க கடைக்கு வர யூஸாக இருக்கும் என்றார். அதனால் நானும் யதார்த்தமாக கொடுத்தேன். அடுத்த நாளே என் வாட்ஸ்அப்புக்கு குட் மார்னிங் மெசேஜ் அனுப்பியிருந்தார். நானும் அதற்கு குட் மார்னிங் என்று திருப்பி அனுப்பினேன். அதற்கு மேல் எனக்கு மெசேஜ் அனுப்பவும் தெரியாது. அதன்பின் எனக்கு கால் செய்து பேசினார். எனக்கு முதலில் ஒரு மாதிரி தான் தெரிந்தது. தெரிஞ்சவரிடம் தானே பேச போகிறோம், அதனால் என்ன ஆகிடப் போகிறது என்று முதலில் பயந்து பயந்து பேச ஆரம்பித்தேன். அதன்பின் அடிக்கடி பேச ஆரம்பித்தார். நானும் மாமியார் கடையில் இல்லாத போது பேசினேன். இந்த நிலையில் என் கணவருக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவர் குடித்து குடித்து கல்லீரல் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டு இருப்பதாகவும் அதனால் உங்கள் கணவர் ஓய்வில் இருக்க வேண்டும் என்று டாக்டர் கூறினார். என் கணவர் சிகிச்சைக்கு பணம் பற்றாக்குறை ஏற்பட்ட போதெல்லாம் எனக்கு மூர்த்தி உதவி செய்தார். 50,000க்கு மேல் கொடுத்து உதவி செய்தார். இந்த நிலையில் நான் மருத்துவமனையில் தங்கியிருந்த போது மெடிசன் வாங்க சென்ற போது ஃபோன் எடுத்து வராமல் வந்துவிட்டேன். அந்த நேரத்தில் மூர்த்தி கால் செய்ய அதை என் கணவர் எடுத்து விட்டார். மூர்த்தியும் என் கணவர் என்பதை அறிந்து கொண்டு பேசாமல் பேசாமல் போனால் தவறாகிவிடும் என்று அவர் உடல்நலம் குறித்து கேட்க, நீங்க யார், என்னை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கணவன் கேட்க, மூர்த்தி உன் மனைவிக்கு தெரிந்தவர் என்று சொல்லிவிட்டார். அதன் பின் அவர் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வரும் வரை நார்மலாகத்தான் இருந்தார். வீட்டுக்கு வந்தவுடன் யார் அவன், அவனுக்கு எதுக்கு நம்பர் கொடுத்த, என்ன நடக்குது, அவனோடு உனக்கு எப்ப இருந்து உறவு என்றெல்லாம் தப்பு தப்பாக பேச ஆரம்பித்தார். நான் எல்லாத்தையும் என் கணவனிடம் சொன்னேன். அவர் ஒரு சகோதரர், ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகுகிறார். எங்களுக்குள் எந்த தப்பான உறவும் இல்லை. உங்க சிகிச்சைக்கு கூட பணம் தந்து உதவி இருக்கிறார் என்று சொல்லியும் அவர் நம்பவில்லை. அதனால் இனி நீ கடைக்கு போகாத, எல்லாம் எங்க அம்மா பார்த்துக்குவாங்க என்று சொல்லி என்னை கடைக்கு அனுப்பவில்லை. நானும் என் கணவனை வீட்டிலிருந்து கவனித்து வந்தேன். கொஞ்ச நாட்களுக்கு பிறகு மாமியார் இல்லாத போது கடைக்கு சென்று வந்தேன். இந்த நிலையிலும் சில நேரங்களில் மூர்த்தியிடம் பேச நேரத்தை ஒதுக்கினேன். நான் எங்கள் வீட்டில் நடந்த விஷயத்தை அவரிடம் சொன்னேன். அதோடு கொஞ்ச நாட்களில் உங்கள் பணத்தை திருப்பி தந்து விடுகிறேன் என்று சொன்னேன். அதற்கு அவரோ, நானோ மனைவி இல்லாதவன், உன்னிடம் பேசும் நேரம்தான் மகிழ்ச்சி, மற்றபடி வெறுமைதான். நீ பணத்தை எல்லாம் திருப்பி தர வேண்டாம். என்னோடு தினமும் கொஞ்ச நேரம் பேசு, வேறு எதுவும் எனக்கு வேண்டாம். எந்த தவறான நோக்கத்திலும் நான் உன்னோடு பழகவில்லை என்றார். நானும் அவருக்காக இன்று வரை எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். இந்த நிலையில் 3 மாதத்திற்கு முன்பு என் கணவர் இறந்துவிட்டார்.
என் மாமியாரோ உன்னால தாண்டி என் மகன் செத்து போயிட்டான் என்று ஊரெல்லாம் தண்டோரா அடிக்கிறார்கள். என் பசங்க என்ன நினைக்குதுங்கன்னே புரியல. அவர் இறப்புக்கு பிறகு நானும் மன ஆறுதலுக்காக மூர்த்தியோடு நிறைய நேரம் பேச ஆரம்பித்து விட்டேன், இரவு பகல் பாராமல். இந்த நிலையில் அன்று ஒரு நாள் அவர் நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று கேட்க எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவர் ஒரு பெரிய பணக்காரர், இவர் ஏன் நம்மை திருமணம் செய்ய விரும்புகிறார் என்று புரியவில்லை. ஆனால் ரொம்பவும் நல்ல மனிதன், அன்பாக பாசமாக பேசக்கூடியவர், பழகக்கூடியவர். ஆனால் அவரின் கேள்விக்கு என்னிடம் பதிலில்லை என்று சொல்லிவிட்டேன். அதன் பின் அவரிடம் இனி பேசாமல் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து பேசாமல் இருக்க முயன்றேன். ஆனால் 2 நாட்கள் கூட இருக்க முடியவில்லை. இன்று வரை பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். அவரும் என்னிடம் அதன் பின் திருமணம் பற்றி பேசவில்லை. ஆனால் என்னுள் ஏனோ நமக்கும் ஒரு ஆண் துணை வேண்டுமே என்று உந்துகிறது. ஆனால் பசங்க என்ன நினைப்பார்கள் என்றே தெரியவில்லை. மாமியார் ஊரெல்லாம் சொன்னது உண்மையாகிடுமோ என்று பயமாகவும் இருக்கிறது. என் மனமும் உடலும் அவரை விரும்பினாலும் இந்த சமூகம் என்னை தடுக்கிறது. அதனால் முடிவெடுக்க முடியாமல் தவிப்பில் நான். என் தவிப்புக்கு எது சரியா இருக்கும்?